தின காற்று செய்திகள்.
முதலமைச்சர் அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருகையொட்டி நடைபெறுகின்ற இந்த ஆலோசனை பாலாஜி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி தருவார்கள்.
மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்களே, நமது இயக்கத்தினுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன், வருங்கால முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சுற்றுப்பயணம் இந்த மாதம் வருகின்ற 7, 8 இரு நாட்கள் நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றது. 6ஆம் தேதி இரவு சங்கரன்கோவில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நம்முடைய மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியின் மலையடிவார பகுதியான ராஜபாளையம் பகுதிக்கு இரவு வருகிறார். அங்கு அமில் ஹோட்டலில் தங்குகிறார். காலையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு சாயங்கால பிரச்சாரத்தை ஆரம்பித்து மூன்று தொகுதிகளிலே பிரச்சாரம் செய்துவிட்டு சிவகாசியிலே தங்கிவிட்டு மறுநாள் மூன்று தொகுதிகளிலே பிரச்சாரம், சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை. முதல் நாள் 7ஆம் தேதி ராஜபாளையம், செலித்தூர், சிவகாசி 6 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்கின்றார். இன்றைய திமுக ஆட்சியினுடைய அவல நிலைகளை தனக்கே உரிய பாணியிலே எளிய நடையில் ஏழைகள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே மக்களின் கரவொலியோடு கருத்துக்களை சொல்லி வருகின்ற நமது வருங்கால முதல்வர் எடப்பாடியாரை வரவேற்க நமது விருதுநகர் மாவட்டம் தயார் நிலையில் இருக்கின்றது. நாம் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை ஒன்றிய லெவலில் கூட்டம், நகர லெவலில் கூட்டம், பகுதி மாநகராட்சி லெவலில் கூட்டம், மாவட்ட அளவிலே ஒரு கூட்டம், இப்படி பல கூட்டங்கள் நடத்தி எப்படி கட்சி நிர்வாகிகள் அழைத்து வருவது, பொதுமக்களை அழைத்து வருவது, எடப்பாடியை பார்க்க விரும்புகின்ற பெண்களை எப்படி அழைத்து வருவது என்பதற்கெல்லாம் தனித்தனி குழுக்கள் அமைத்து யார் எதை செய்ய வேண்டும், நிகழ்ச்சியில் நடக்கின்ற பொழுது, எடப்பாடி பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு பகுதியை கண்காணிப்பதற்காக பல்வேறு குழுக்களை அமைத்திருக்கின்றோம். குடிப்பதற்கு தண்ணீர் தேவைகள் செய்வதற்காக பல குழுக்கள் இப்படி அமைத்திருக்கின்றோம். இவைகளெல்லாம் நாம் சரியாக செய்தாலும் இன்னும் சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் எடப்பாடியுடைய சுற்றுப்பயணம் விருதுநகர் மாவட்டத்துடைய மிகப்பெரிய எழுச்சி பயணமாக அமைய வேண்டும். 2026 தேர்தலுக்கு இது ஒரு அச்சாரமாக, அடித்தளமாக, விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு விதையாக அதிமுக வளர்வதற்கு, விருட்சமாக வளர்வதற்கு, அதிமுக ஆட்சி வருவதற்கு, எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய பங்கு இருக்கும் என்று நிலைநிறுத்தின வகையில் மிக பிரமாண்டமான எழுச்சி ஊர்வலத்தை, மக்கள் கூட்டத்தை, ரோடு ஷோ, பேசுகின்ற இடங்களிலே கூட்டம், தங்குகின்ற இடங்களிலே கூட்டம், இப்படி எங்கு பார்த்தாலும் அதிமுக கொடிபிடித்த தொண்டர்கள், அதிமுக பொறுப்பாளர்கள், இவர்கள் எல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலர் எடப்பாடியுடைய வலக்கரத்தில் சொல்கின்ற வீர வாளாக திகழ்கின்ற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளரும் சட்டமன்ற அதிமுக சட்டமன்ற குழுவுடைய கொறடாவும் கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளருமான எனது பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், அருமை சகோதரர் SP Velumani அவர்கள் இங்கே நம்மை சந்தித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்வதற்காக வந்திருக்கின்றார். எடப்பாடியார் வருவதற்கு முன்பே நம்முடைய அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் அதற்கு முன்பு ஒரு சுற்று சுற்றி வருகிறார். எப்படி கூட்டங்கள் அமைக்க வேண்டும், எப்படி எதை செய்ய வேண்டும், என்ன பணிகள் செய்ய வேண்டும், எங்காவது தோல்வி இருந்தால் அதை சரி செய்கின்ற பணியெல்லாம் செய்து வருகின்றார். நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொள்கின்றோம், கொங்கு மண்டலம் என்பது அதிமுக எஃகு கோட்டை என்பதை நீங்கள் நிரூபித்து வருகின்றீர்கள். 10 தொகுதி என்று சொன்னால் 10க்கு 10 அதிமுக வென்றது என்ற வரலாற்றை உருவாக்கி சரித்திரத்திலே அதிமுகவுக்கு ஒரு சாதனை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்டங்களில் ஒன்றாக கொங்கு மண்டலம் இருக்கிறது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய நிர்வாக திறமை, உங்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற நிர்வாகிகள் மத்தியிலே, கழக பொறுப்பாளர்கள் மத்தியிலே பேசப்படக்கூடிய அளவுக்கு உங்களது உழைப்பு இருக்கின்றது. கொங்கு மாவட்டத்தை போன்று டெல்டா மாவட்டத்தையும், டெல்டா மாவட்டத்தை போன்று கொங்கு மாவட்டத்தை போன்று தென் மாவட்டத்தையும் அதிமுக எஃகு கோட்டை ஆக்குவதற்காக நீங்கள் எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு, எடப்பாடியாருக்கு பக்கபலமாக நீங்கள் எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகம் என்றைக்கும் துணையாக உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம். எள் என்று சொன்னால் எண்ணெயாக மாறிவிடுகின்ற தொண்டர்கள், எதையும் எதிர்பார்க்காமல் இயக்கத்திற்காக உழைக்கின்ற நிர்வாகிகள், அதிமுக ஆள வேண்டும், எம்ஜிஆர் கட்சி, அம்மாவுடைய கட்சி, எடப்பாடியார் தலைமையில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அதிமுகவை உருவாகி இருக்கின்றது. காரணம், திமுக என்ற நயவஞ்சக கூட்டம், திமுக என்ற நாட்டு மக்கள் வெறுக்கின்ற கூட்டம் ஆட்சி அதிகாரத்திற்கு ஏமாற்றி பொய்யை சொல்லி, பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களை பற்றி சிந்திக்காமல் தன் மக்களை பற்றியே சிந்திக்கின்ற திமுகவை விரட்ட வேண்டும், நாட்டுக்கு எடப்பாடியார் போன்ற ஒரு யதார்த்தமான தலைவர் நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணுகின்ற காரணத்தினால் ஒரு அற்புதமான ஆதரவு அதிமுக வந்திருக்கின்றது. நீங்கள் கொங்கு மண்டலத்தை அங்கே கோயிலிலே சாமி கும்பிட்டு, வனபத்ரகாளி அம்மன் கோயிலிலே சாமி கும்பிட்டு மேட்டுப்பாளையம் தொகுதியிலே ஆரம்பித்து வைத்த இந்த நிகழ்ச்சியானது இன்றைக்கு சென்ற இடமெல்லாம் மக்கள் பெருவெள்ளம், எங்கெல்லாம் கூட்டம் வராது, இதெல்லாம் திமுக கோட்டை என்று சொன்ன டெல்டா மாவட்டம் எல்லாம் இன்றைக்கு அண்ணா திமுகவுடைய எஃகு கோட்டையாக மாறி இருக்கின்றது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கின்ற பயணத்தை எடப்பாடியார் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தை பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து வைத்த நமது அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். நம்மளை சந்தித்து, உங்களை சந்தித்து, நமது மாவட்ட கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசி சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்காக, நமக்கு ஆலோசனை சொல்வதற்காக வந்திருக்கின்றார். அவரிடத்திலே நாம் பணிவோடு சொல்வோம், நீங்கள் எண்ணுகின்றபடி விருதுநகர் மாவட்டத்திலே மிக பிரமாண்டமான ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் ஆரவாரமிக்க நிகழ்ச்சியாக, எழுச்சியாக, மக்களை சந்திக்கின்ற நிகழ்ச்சியாக எடப்பாடியார் நிகழ்ச்சியை அமைத்து தருவோம் என்ற உறுதியை சொல்லி, அதற்கு எல்லா வழிகளிலும் எங்களுக்கு தேவையான அத்தனை ஆயுதங்களையும் அத்தனை செயல்பாடுகளையும் செயல்திறன்களையும் பயன்படுத்தி நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்ற பணியை ஒன்றிய கழகத்துடைய செயலர்கள், நகர கழகத்துடைய செயலாளர்கள், மாவட்டத்தினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சியுடைய பகுதி செயலாளர்கள், மற்ற வட்ட கழக செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் 20,000 பேர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் முறையிலே நான் 20,000 கழக நிர்வாகிகளுக்கு தபால் போட்டிருக்கின்றேன். தபால் இருந்து யாராவது வந்து காட்டலாம். யார்கிட்ட தபால் ஏறிச்சிருக்கீங்களா? கொண்ட காட்டு, கொண்ட கொண்ட. 21,000 பேருக்கு நான் தபால் போட்டிருக்கேன். அத்தனை தபால்களும் 20 தபால் தான் எனக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கு. மற்ற எல்லா தபாலும் போய் சேர்ந்துருச்சு. தபால் போடுவதற்கு நோக்கம் இயக்கத்தின் பால் அந்த கிளை கழக செயலாளர்கள், அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் ஒரு உத்வேகத்தோடு செல்வதற்கு இந்த அழைப்பு, தபால் மூலமான அழைப்பு உங்களுக்கு பயன்படும். அதற்காகத்தான் எல்லா நிர்வாகிகளும் பூத் கமிட்டியில போட்டோம். போட்டு விட்டதோடு விட்டுவிடக்கூடாதுக்காக அவர்களுடைய அட்ரஸ் அவர்களிடத்தில் இருக்கிறது. அத்தனை பேர்களுக்கு எடப்பாடியுடைய வருகையை முன்னிட்டு ராஜபாளையத்துக்கு எத்தனை மணிக்கு வருகிறார், சிலுத்தூருக்கு எத்தனை மணிக்கு வருகிறார், சிவகாசிக்கு எத்தனை மணிக்கு வருகிறார், எங்கே தங்குகிறார், விருதுநகருக்கு எத்தனை மணிக்கு வருகிறார், எப்போது கிளம்புவார் என்ற விவரத்தோடு கடிதத்தை எழுதி கையொப்பம் நான் இட்டு தபால் அனுப்பியிருக்கின்றேன். மிக சிறப்பான பணியை விருதுநகர் மாவட்டம் செய்திருக்கின்ற பலனை 7ஆம் தேதி 8ஆம் தேதி நாம் பார்க்க போகிறோம். ஆனால் விருதுநகர் மாவட்டம் ஒரு தடவை நாம் ஏமாந்திருக்கலாம். நிச்சயமாக மறு தடவை வருகின்ற தேர்தலில் 7 தொகுதியிலும், விருதுநகர் மாவட்டத்துடைய 7 தொகுதியிலும் அதிமுக வெல்லும். எடப்பாடியார் கோட்டை விருதுநகர் மாவட்டம், இது அம்மாவுடைய கோட்டை, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே அதிமுக நிர்வாகிகளுடைய செயல்பாடு இருக்கும், எங்கள் செயல்பாடு இருக்கும். உங்களுக்கு துணையாக எடப்பாடியை கோட்டைக்கு அழைத்து செல்வதிலே விருதுநகர் மாவட்டமும் முனைப்போடு இருக்கும். வருகின்ற 2026 மே 5ஆம் தேதி கோட்டை கொத்தளத்திலே எடப்பாடியார் முதலமைச்சராக அமர்கின்ற காட்சியை தமிழகம் பார்த்திருக்கிறது. அதற்கு உழைப்போம், உழைப்போம், உங்களுக்கு துணையாக இருப்போம் என்று சொல்லி பார்க்கக்கூடிய அன்பு சகோதரர், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், புரட்சித்தலை அம்மா காலத்திலே 4 பேர் அம்மாவுடைய நடவடிக்கை செயல்கள் அத்தனையும் அம்மாவுடைய மக்களுக்கு கொண்டு செல்கின்ற பணியையும் கட்சி நிர்வாக பணியையும் பார்ப்பதற்காக ஒரு 5 பேர் இருப்பார்கள். அதில் ஒருவராக இருந்தவர் தான் நமது அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்துக்கு வருகிறார். ஒரு யதார்த்தவாதி, உண்மையை பேசக்கூடியவர், இயக்கத்துடைய தொண்டர்களோடு தொண்டராக பழகக்கூடியவர். எந்த நிலைக்கு அவர் உயர்ந்தாலும் தன்னிலை மாறாமல் பழகக்கூடிய ஒரு பண்புள்ள கொண்ட அற்புதமான ஒரு மனிதநேயமிக்க தலைவர். எடப்பாடி முதலமைச்சர் இருக்கிற பொழுது, எஸ் வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை மந்திரியாக இருக்கிற பொழுதுதான் எத்தனை திட்டங்கள் அன்றைக்கு வந்த பைப்புகள்.
கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய மாவட்டத்துடைய பொறுப்பாளர், முன்னாள் சேர்மனுமான அருமை சகோதரர் ஜான் பொதுச்செயலாளர் அனுப்பி அப்படியே எப்படி இருக்கு. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களது மாவட்ட செயலர், முன்னாள் அமைச்சர், கலைஞர் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வரும்போதே நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், நாங்கள் என்னென்ன திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறோம். அப்ப தபாலே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியை கூட அந்த தொகுதிக்கு உட்பட்ட முக்கியமான ஒன்றிய செயலர்கள், மாவட்ட நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அந்த அவங்க மட்டும் முன்னாடி வாங்க. நாங்கள் பேசியிருப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக எடப்பாடி முதலமைச்சராக வருவது உறுதி. இந்த 7 தொகுதியும் நீங்கள் வெற்றி பெற்று தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு.
விருதுநகர் மாவட்டத்துக்குட்பட்ட 7 சட்டமன்ற தொகுதிக்கும் புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வருகை உள்ளார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியை 2026இல் அமைப்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம். அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திரளான முறையில் மக்கள் திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு முடிவோட மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டம் தலைவருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, புரட்சி எம்ஜிஆருடைய கோட்டை. அந்த அடிப்படையில் 2026இல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது 7 தொகுதியும் கண்டிப்பாக அதிமுக வெல்லும் என்று தெரிகிறது.